ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே கோழிக்கு வந்துட்டு நம்ம அகைன் மறுபடியும் வந்து நாட்டு மருந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொடுக்க போகிறோம். வாங்க. ஐயம்மா, இந்த இடம் வந்து கொஞ்சம் மழை பெஞ்சி நச நசன்னு இருக்கும், சேரும் சகதியமாக இருக்கும். அதனால் அந்த பக்கம் வரதே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி. ஸ்கூல் இன்றைக்கி சனிக்கிழமை ஸ்கூல் வச்சுருக்காங்க போல இருக்குது. பிள்ளைங்க சத்தம்லாம் கேட்குதுங்க பாருங்கள். இத்தனை தடையை தாண்டி தான் நம்ம வந்து கோழி கொட்டாய்கிட்ட போக வேண்டியதாக இருக்குது. அதனாலே மேக்ஸிமம் நான் வந்து வரமாட்டேன். தலைவர் வந்து தீனி எடுத்துன்னு வராரு. அது நான் அது மண் வெட்டி எதுக்கு
புதைக்கணும்.
செத்து போச்சா?
எவ்வளோ செத்து போச்சு. தேவைதான் வச்சுக்கணும்.
நிறைய கோழி வந்து செத்து போச்சு. எங்களுக்கு வந்து பழகிடுச்சு நிறைய. ஆ எவ்வளோ பெருக்குனாலும் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. நம்ம அதே மாதிரி நாட்டு மருந்து வந்து கொடுக்க போகிறோம். போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கோழி பிடிச்சி அந்த கோழிக்கு வந்துட்டு வாயில் டேரெக்டாக வந்து அப்படியே கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வாய்க்குள்ளே கொடுத்தோம் இல்லையா? பாருங்கள், இன்றைக்கி வந்து தீவனத்துலேயே வந்து இது பண்ண போகிறோம். எத்தனை கோழி செத்து போய் கிடக்குன்னு. நீங்கள் இப்போ உங்கள் மனசில் ஒரு கேள்வி இருக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து மருந்து கொடுக்குறீங்க, அப்புறம் எப்படி இவ்வளோ கோழி வந்துட்டு சாகுது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து ஆரம்பத்துலேயே வந்து கொடுக்கல. கோழிக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா வைத்தியம் வந்து ஆரம்பத்திலே பண்ணியிருந்துருக்கணும். ஆரம்பத்திலே பண்ணனா உங்களுக்கு அது வந்து இந்த இயற்கை வைத்தியத்திலே வந்து குணப்படுத்தலாம். இவர் வந்து வேலை கழனியில் வந்து நடுவு வேலையாக இருக்குது. ஒரு ஆளாக வந்து வேலையை பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், கழனியில் வந்து அண்டை கழிக்கிற வேலைலாம் இருக்குது. ஆள் வச்சு அண்டை கழிக்க மாட்டார். இவரே தான் போயிட்டு காலையில் தூங்கி எழுந்து போவார், அண்டை கழிச்சிட்டு ஒன்பது மணிக்கு வருவார். அப்புறம் சாப்பிட்டா ஒரு வேலைக்கு போயிட்டு வர. அந்த மாதிரி டைம் இல்லை. அதனால் கோழிக்கெலாம் வந்து சளி அதிகமாகிட்டு நல்லா முத்தி போனதுக்கப்புறம் நம்ம மருந்து வைக்க வைக்கிறோம் அப்படின்னா அது அந்த அளவுக்கு வந்து செட் ஆகாது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டு கோழிங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அது உடனே உடனே வந்து அதனுடைய அதுக்கு வைத்தியம்லாம் பார்த்துருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இழப்பு வந்து வர்றது வந்து இந்த கிளைமேட்டுக்கு யாராலையும் தடுக்க முடியாது. முப்பது கோழி நாற்பது கோழிலாம் ஒரே டைமில் இறந்துருக்கு எங்கள் வீட்டில். இப்போ வந்து அதே தான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, வெத்தலை, சீரகம், மிளகு, குப்பைமேனி இலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வந்து இந்த கற்பகவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலையெல்லாம் வந்து இந்த மாதிரி அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து தீவனத்தில் வந்து கலந்து வைக்க போகிறாரு.
ஏற்கனவே போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட பார்த்துருக்கீங்க. வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸ் கீழே வந்து ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறதுனால வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு நாலு பேருக்கு வந்து கண்ணில் தெரியும். அவ்வளோதான். லைக்கை போட்டுருங்க. அந்த பக்கம் நேற்று வந்து நான் இப்போ சொன்னேன் இல்லையா, கோழி வந்து அவைத்து அவைத்துக்கு வச்சுருக்கோன்னு, அது வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு போல். கிட்ட போய் பார்க்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கோழி வந்து பார்த்தோன்னா இறந்து போய் கிடக்கு. நஷ்டம். ஆனால் கோழிக்கு மட்டும் ஒரு நோய் வந்தது அப்படின்னா அது எல்லா கோழிக்கும் வந்துடும். என்ன பண்ணுறது? இந்த மாதிரி வந்து பனிக்காலம் மழை காலம் வந்துட்டால் அந்த கோழிங்களுக்கு வர நோய் வந்து தடுக்கவே முடிய மாட்டேங்குது. எப்படி தான் பொத்தி பொத்தி பார்த்தாலும் வேலைக்காகலை. பூட்டு பற்றியா பூட்டு பத்தியா?
அந்த கோழி புஷ் பண்ணிட்டு அந்த கோழி புஷ் பண்ணணும்.
சரி சரி, தீனி தீனி கழியுதுப்பா, எல்லா கோழியும் கழியுது.
என்னது
ம்
இருபத்தி நாலு குஞ்சில் ரெண்டு குஞ்சு தான்.
மூணு தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்குது.
ரெண்டு குஞ்சுக்கும் தீவனம் இங்கே இரு, எல்லாத்தையும் பேக் பண்ணுறா.
சரி சரி, தீவனம் வை தீவனம் வை. வான்கோழியெல்லாம் வந்து எத்தனை கோழி இப்போ வாங்கிட்டு வந்தோம்? வான்கோழி குஞ்சு பதினாலு வாங்கிட்டு வந்தோமா.
பதினாறு
அதில் ஒன்று வந்து ஓனர் கேட்டாருன்னு கொடுத்தாச்சு. மீதி ரெண்டு கோழி வச்சுட்டு மீதி விற்றாச்சு. வான்கோழி ஓரளவு தாங்குதில்ல நோயே.
ஆண் கோழி அது இயற்கையாகவே தீவனம் அதிகம்.
ஆ இல்லை, அது வந்து இந்த பசுந்தீவனம் வந்து அந்த செடிங்களை விதைங்கள் தான் அதிகம் கொத்தி சாப்பிட்றது. அதனால் அதுக்கு நோய் வந்து அண்டைனாலும் அது அங்கேருந்து தாங்கிடுது. நாட்டுக்கோழி தான் வந்து பெரிய பெரிய கோழி, எல்லாம் வெடை கோழி, முட்டையிடுற கோழி தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கோழி.
குஞ்சு போச்சு. இது குஞ்சு
இது நாங்கள் தனியாக இருக்குது. இதுவும் தாங்காது. இங்கே பாருங்கள், உடம்பு முடியாமல் கிடக்கு, தாங்காது. எங்கேயோ கோழி தோ பாருங்க, உள்ளே அடக்கி வச்சிருக்கு. இதுலேயும் கோழி குஞ்சு இருக்குது, அடக்கி வச்சிருக்கு.
எல்லாம் குஞ்சு பொரிச்சு குஞ்சு
ம்
எருமை போட்டு எருமை மாட்டேன்.
காட்டு. இன்னும் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு.
மூணு பொரிச்சுக்குதுப்பா. அதில் இன்னும் ஒயிட் இருக்குது காட்டுறது.
ஒரு காலத்தில் பொடிச்சு வச்சிருக்கா, ஒளிச்சு வச்சுக்கிறாராமா.
இல்லை, இதில் இன்னும் ரெண்டு மூணு பிடிச்சிக்கிறாங்க. ஐயோ, கொத்து பார்த்துட்டு
சரி சரி வா. ஒரு காலத்தில் வந்து பார்த்தா இங்கே தீனி போடுவோம், நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தீனி எடுத்துகிட்டு வரும்போதே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது இல்லை நூறு கோழி கிட்ட அப்படியே வரும். தீனி எடுத்துகிட்டு வந்த உடனே கட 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 கடன்னு வருங்க. ஃபுல்லாக கோழியாக மேய்ஞ்சிட்ருக்கு. எப்போ இது என்ன பங்கு ஒரு கோழியே?
ஆ, இது இந்த வான்கோழிங்க சுற்றி இருக்குங்க.
ஐயையோ ராமா,
தேடினாங்க தானே பின்னாடி ஒன்றும் ஒரு கோழியை காணாங்க. வயல் அவுத்து விட்டு கொஞ்சம் தப்பு.
எல்லாம் பெரிய பெரிய கோழிங்க செத்து கிடக்கு. இது வந்து இந்த மண்வெட்டி அதுதான் எடுத்துன்னு வந்தார் போல இருக்கு. அப்போ பள்ளம் வெட்டி புதைச்சிட்டு வராட்டங்குது. இந்த இடம்லாம் அப்படியே க்ளீன் பண்ணுவேன். திரும்ப வந்து அந்த தழைகள்லாம் கொட்டும், அது மாதிரி இருக்கும். அடப்போ அப்படின்னு விட்டாச்சு.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை தீவனம் வாங்கி வச்சுருக்காரு. ஏன்னா இப்போ உடம்பு சரியில்லாத போது அதுங்க வந்துட்டு கொஞ்சம் ஆக்டிவாக வந்து இந்த தீவனம் அதுவாக போய் எடுக்காது. அதனால் வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பார். எப்பயுமே நாங்கள் தீவனம் போட்டு வளர்க்குறோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த மாதிரி வந்துட்டு கோழி அவைத்தில் இருக்கும்போது, இல்லை கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, இல்லை உடம்பு முடியாத கோழிங்களுக்கு அவசரத்துக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருப்பார். மற்றபடி வந்து தானாக மேயிற கோழிங்க வந்து அது அது தீவனம் அது அதுதான் எடுத்துக்கோங்க. மழையாக இருக்குது, தீவனம் வந்து கோழிங்களுக்கு பத்தலை அப்படின்னா மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்த தீவனம். இப்போ வந்து நமக்கு கோழி வந்துட்டு உடம்பு சரியில்லாதனால கொஞ்சம் சத்து குறைபாடு வந்து நிறையா இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து தீவனம் வந்து ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ வாங்கி வச்சுப்பாங்க. எந்த கோழிக்கு தேவையோ அந்த கோழிக்கு மட்டும் வைப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட கோழி வந்து ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அப்படி இப்படின்னு பார்த்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு கோழி தான் இருக்கும் போல். அதில் ரெண்டு வான்கோழி. வான்கோழி ஓரளவு பரவாயில்ல, நோய் வந்து நல்லாவே தாங்குது. நோய் வராது, அப்படியே வந்தாலும் அது தாங்குது. அது வந்து இயற்கையாகவே வந்து நிறைய தீனியுமே வந்து நல்ல தீனி எடுக்குது. அதனால் வந்து அதுக்கு ஒரு சத்து அதிகமாக இருக்குது போல இருக்குது. அது என்னன்னு நமக்கு தெரியல. இப்போ வாங்கிட்டு வந்த தீவனத்தில் இந்த மருந்தை வந்து கலக்கிட்டாங்க. இந்த கோழி பார்த்திங்களா, இது வந்து பதிமூணு கோழி குஞ்சு பொரிச்சுது. அந்த பதிமூணு கோழி குஞ்சில் இப்போ ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் இருக்குது. மற்றது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காக்கா தூக்கிறது, கீரி புள்ள பிடிக்கிறதுன்னு மொத்தமும் போச்சு. நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த கோழி வளர்த்தா மட்டும் பிடிக்காது அப்படின்னு. என்னன்னே தெரியலைங்க. எனக்கு வந்து ஆடு மாடு வளர்க்குறது கூட ரொம்ப பிடிக்கும். இந்த மாடுலாம் வச்சுருக்கும் போது பில்லு அறுக்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாட்டை வந்து அவ்வளோ இதுவாக பார்த்துப்பேன். ஆரம்பத்துலேருந்தே எனக்கு இந்த கோழி வளர்த்தா மட்டும் பிடிக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நினைக்கிற இடத்தெல்லாம் வந்து எச்சல் போடும் அந்த மாதிரி. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து அப்படி கிடையாதுங்க.
கோழிக்கு ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்வார். ஆனால் அப்படி பார்த்து பார்த்து செய்யும்போது இந்த மாதிரி இழப்பு வருதுன்னா அது வந்து அவராலேயே வந்துட்டு என்னடா இது நம்ம நல்லா தானே பார்த்துக்கிறோம், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு அவரும் வந்து ரொம்ப இதுவாகிடுவார். கொத்து கொத்தாக சாகும். நல்ல வேளை இந்த டைம் வந்து என் சொல் பேச்சு கொஞ்சம் கேட்டார். எப்பயுமே வந்து கேட்க மாட்டார். கேட்க பட் கேட்க மாட்டாருன்னு எப்படி சொன்னோன்னா, இந்த கோழி பற்றி நான் ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்குறேன்னா, உனக்கு தான் அது வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, அப்புறம் ஏன் வந்து பேசுகிறப்போ அப்படின்னு சொல்லிடுவார். ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து நான் தீபாவளி டைம் சொன்னேன், அப்பா எப்பயுமே வந்து பார்த்தோன்னா கோழி வந்துட்டு இந்த மாதிரி மழை காலத்தில் நம்ம வந்து நிறைய வந்து நமக்கு வந்து நஷ்டம் வருது, அதனால் வந்து நீ கொஞ்சம் அதை விற்றுடு அப்படின்னு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்கிட்ட இந்த வருஷம் வந்து கோழிக்கு வந்து விற்றுட்டாரு. அது வந்து இப்போ சொல்கிறாரு, பரவாயில்ல இந்த வருஷம் நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் கோழி விற்றேன், அந்த தீபாவளி டைம் ஒரு பத்தாயிரத்துக்கு விற்றேன் அப்படி நான் உன் பேச்சு கேட்காம அந்த கோழிங்களும் இருக்கட்டும்னு சொல்லி நான் இத்தனை வருஷம் நான் வச்ச மாதிரி வச்சுருந்தா எனக்கு அது இன்னமும் வந்து எனக்கு நஷ்டம்தான் ஆயிருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஏற்கனவே ஒரு கோழி கூண்டு பார்த்துருப்பீங்க, கூண்டில் ஒரு கோழி வந்து இப்போ சாகா கிடக்கு. அதில் எவ்வளோ தான் நஷ்டமானாலும் பரவாயில்ல, அந்த கோழி வந்து எனக்கு வளர்க்குறதுல எனக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குன்னு ஒரு விஷயம் செய்கிறாரு. அதனால் எனக்கு அந்த கோழி வளர்க்குறது எனக்கு பிடிக்கலனாலும் அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்குது இல்லையா, அதனால் நான் வந்து அவருக்கு எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அவருக்கு வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்கேன். வேறு என்ன பண்ணுறது, எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்றாங்க. அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்குதுன்னா நம்ம வந்து அந்த ஆர்வத்தை வந்து தடுக்க முடியாது இல்லையா. அதனால் வந்து எனக்கு கோழி வளர்த்தா பிடிக்காது, அவருக்கு கோழி வளர்க்க பிடிக்குது. அதனால் அவருக்கு வந்துட்டு எப்போல்லாம் வந்து வேலைக்கு போகிறாங்க, எப்போல்லாம் வந்துட்டு கோழியை வந்து கவனிக்க முடியலையோ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கூட இருந்து நான் உதவிகரமாக அவருக்கு வந்து உதவி பண்ணிகிட்ருப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. டாட்டா.